இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இவ்வளோ நாளாக தளபதி விஜய் வந்து ட்விட்டரில் மட்டும்தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இன்ஸ்டாவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத பிரபல விமர்சகர் அந்தணன் வந்து ஒன் இந்தியா சேனலுக்கு வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரஜினி கமலுக்கு அப்புறம் விஜய் அஜித் தான் மிகப்பெரிய ஒரு ஹீரோக்கள். இவங்க ரெண்டு பேத்துக்குமே லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. தளபதி விஜய்க்கு அரசியலில் வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதுக்கு முன்னேற்பாடாக தான் இன்ஸ்டா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். தளபதி விஜயோட மேனேஜர் ஜெகதீஸ்வரன் வந்து சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்றதுல ரொம்பவே திறமையானவங்களாம். இன்ஸ்டாவோட அட்மினா வந்து ஜெகதீஷ் தான் இருக்காங்க. தளபதி விஜய் விஜய் மக்கள் இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த விழாவில் நயன்தாரா வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால ஃபியூச்சர்ல வந்து நயன்தாரா வந்து அரசியலுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது. ஆனால் இப்போ நயன்தாரா வந்து விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிட்டு கல்யாண வாழ்க்கையில வந்து செட்டில் ஆயிட்டாங்க. தளபதி விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கிறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக் இதெல்லாம் விட இன்ஸ்டாவை தான் அதிக பேர் வந்து லைக் பண்றாங்க. ஸோ இந்த டைமை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி தளபதி விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி விஜய் இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ண இருபது நிமிஷத்துலேயே ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. தொண்ணூத்தொம்பது நிமிஷத்துலேயே பத்து லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க.
இப்போ தளபதி விஜய்க்கு வந்து ஆறு புள்ளி நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டாவில் இருக்காங்க
அப்படின்னு வந்து பிரபல விமர்சகர் அந்தணன் வந்து ஒன் இந்தியா சேனலுக்கு வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.